இந்த பால் பணியாரம் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம்.
இது நம்ம அந்த கார்த்திகை விளக்குக்கு மாவிளக்கு போட்டுட்டு மீதம் இருக்குது. இந்த விளக்கில் நம்ம பொறுத்துன அந்த கருப்பு கலர் இந்த திரி இருந்த இடம் இதெல்லாம் எடுத்துருவோம். எடுத்துட்டு இல்லைன்னா நீங்கள் வந்து பச்சரிசியும் வெல்லமும் போட்டு இந்த மாதிரி ஊற வச்சு இந்த மாதிரி வெள்ளை பண்ணி ஒரு ரெண்டு நாள் ஊற வச்சுக்கிடலாம். இந்த மாதிரி ஊற வச்சுருக்கோம் நம்ம. ரெண்டு நாள் ஆயிருக்குதுன்னா பண்ணி இப்போ இதை நம்ம உதுத்துக்கிடலாம். இந்த மாதிரி உதுத்துக்கோங்க. இப்போ நம்ம இது உதுத்துட்டோம். இது எவ்வளோ இருக்குன்னு அளந்துக்கிடலாம். இங்கே பாருங்க, இது ஒரு முக்கால் டம்ளர் இருக்குது. இந்த இந்த அரிசி மாவும் இந்த வெல்லமும் கலந்த கலவை சுக்கு ஏலக்காய் போட்டிருக்கோம். இதில் இதில் ஒன் தேர்டு நம்ம வந்து பால் எடுத்திருக்கோம். இப்போ இந்த பாலை காய்ச்சிக்கிடலாம். இப்போ அந்த சட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதில் இந்த கால் டம்ளர் பாலை நம்ம காய்ச்சிக்கிடலாம். இப்போ பால் நமக்கு பொங்கி வருது. கொஞ்சோண்டு அதில் ஏலக்காயை போட்டுட்டு ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாவு கரைசல் இருந்துச்சுல்ல அதை அப்படியே போட்டு மிக்ஸ் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணிட்டேன் அடுப்பை. ஆஃப் பண்ணிட்டு தான் நம்ம இதை கரைக்கிறோம். இது வந்து அந்த கட்டி இல்லாமல் நம்ம கரைச்சிக்கிடலாம். இப்போ நம்ம கரைச்ச அந்த மாவை இந்த டம்ளர்லேயே நம்ம ஊற்றி வச்சுக்கிடலாம். இது நமக்கு ஒரு அரை டம்ளர் வந்திருக்கு. இப்போ இப்போ நமக்கு இந்த கன்சிஸ்டன்சியில் நம்ம நல்லா கரைச்சி வச்சுருக்கோம். இப்போ பணியாரம் மாதிரி இதை ஊற்றிக்கிடலாம். இப்போ பாருங்கள், நான் ஒரு சட்டி காய வச்சுருக்கேன். இதில் நம்ம கடலை எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். கொஞ்சம் ஊற்றிக்கிடுவோம்.
இப்போ நமக்கு ஓரளவு காஞ்சிருக்கு. நீங்கள் இந்த மாதிரி ஒரு கரண்டி அளவு எடுத்து ஊற்றிடுங்க. வரட்டும் மேலே எலும்பி. ஓ கொஞ்ச நேரம் கழித்து திருப்பி விடுங்க, ஏன்னா உடஞ்சிரும். இப்போ தான் திருப்பி விடுங்க, வேகட்டும். ஏன்னா ரெண்டு மூணு போட்டிங்கன்னா அது பூரா ஒட்டிக்கிறோம். இது கொஞ்சம் அடுப்பு சிம்மில் வச்சு நீங்கள் வேக விட்டுக்கோங்க. ஏன்னா நடுவில் வந்து மாவு இருக்கிறதுனால வேகாது. நம்ம வந்து கொஞ்சம் அடுப்பு சிம்மிலையும் வச்சு திருப்பி விட்டு வேக விட்டுக்கோங்க. வேகட்டும். இது இப்போ நமக்கு ஓரமெல்லாம் நல்லா இந்த மாதிரி ஒரு டார்க் ப்ரௌன் கலர் வருது. நீங்கள் இப்போ தான் எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறம் அடுப்பை ஹை பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கிடுவோம். இப்போ இது எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம் வாங்க. உள்ளே எப்படி வெந்திருக்குன்னு பாருங்க. உள்ள இந்த மாதிரி கூட இந்த மாதிரி வெந்திருக்கு. நம்ம இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கிடலாம். இப்போ அடுப்பு ஹையில் வச்சுட்டு இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. அதுவாக எலும்பி வரட்டும். எலும்பி வர வரைக்கும் ஹையில் வச்சுருங்க. அப்புறம் திருப்பி போட்டுட்டு சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ திருப்பி போட்டுட்டு அடுப்பை வந்து சிம் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அது வேகும் நல்லா.
நாம் இப்போ ஹை பண்ணிவிட்டு இதை எடுத்துக்கிடலாம். ஏன்னா அடுத்த இது நம்ம போடும்போது அடுப்பு ஹையாக இருந்தால் தான், இல்லாட்டி கீழே போய் உட்காந்துரும். இந்த மாதிரி நமக்கு கிடச்சிருக்கு. எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் ஹை பண்ணிவிட்டு எண்ணெய் கொஞ்சம் காயட்டும். இப்போ ஹைலே தான் இருக்குது. கொஞ்சம் ஸ்லோவாக பண்ணணும். ஏன்னா இது வந்து இந்த கசிஞ்சிருச்சு வெல்லம்னா அந்த எண்ணெய் பூரா வெல்லமாக ஆயிரும். இப்போ இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் மேலே கொஞ்சம் எண்ணெய் அப்படி தூக்கி ஊற்றி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து திருப்பி விடணும். இல்லாட்டி அந்த ஓட்டை ஃபார்ம் பண்ணி அதுலேருந்து வெல்லம் கசியும். அடுப்பை சிம் பண்ணிவிட்டு திருப்பி விடுங்க, அது பாட்டுக்கு வேகட்டும். இப்போ நம்ம எடுத்துடலாம். அடுப்பை ஹை பண்ணிக்கோங்க. எடுத்துட்டு நல்லா அந்த மாதிரி தான் எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கோங்க. அடுப்பு ஹை பண்ணிவிட்டு அடுப்பை ஊற்றிக்கிடலாம். இப்போ என்கிட்ட மாவு அவ்வளோதான் இருக்குது. அதனால் அதை எல்லாத்தையும் ஊற்றிடுவோம். ஒரே இதான்னு நான் பார்க்குறேன். கொஞ்சம் சிம் பண்ணிக்கோங்க. மேலே வந்து மாவு வந்து இருக்குது நம்ம போட்டது. இப்போ இதில் இந்த எண்ணெயை வந்து கொஞ்சம் மேலே இந்த மாதிரி ஊற்றி விடுங்க. ஊற்றிட்டு அப்படி திருப்பி விட்ருங்க. அது பாட்டுக்கு வேகும் சிம்மிலே. ஆ நம்ம எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதான்.
இப்போ பாருங்கள், நமக்கு இந்த யம்மியான அப்பம் ரெடி. செம்ம சூப்பராக இங்கே பாருங்கள், செம்ம சாஃப்டாக பஞ்சு மாதிரி சாஃப்டாக இருக்குது. பிச்சு பார்ப்போம். உள்ளே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக, செம்ம சாஃப்டாக இருக்குது. ஓரம் ஃபுல்லும் கிறிஸ்பாகவும் வந்திருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு, உள்ளே நல்லா வெந்திருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.